அனைவருக்கும் வணக்கம். எளிய நின்னத்தில் மலர்ந்த கண்ணன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம், கண்ணன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். தேவகி மைந்தனே தெய்வீக கண்ணனே, காவலனாய் திகழ் கார்மேக வண்ணனே. தேவகி மைந்தனே தெய்வீக கண்ணனே, காவலனாய் திகழ் கார்மேக வண்ணனே. பூவனத்தில் வாசனை பூக்களாய் பூத்தனை, பூவனத்தில் வாசனை பூக்களாய் பூத்தனை, புண்ணியவதி பாஞ்சாலியின் மானத்தை காத்தனை, புண்ணியவதி பாஞ்சாலியின் மானத்தை காத்தனை. தேவகி மைந்தனே தெய்வீக கண்ணனே, காவலனாய் திகழ் கார்மேக வண்ணனே. யாவர்க்கும் படியளந்து மகிழும் கோபாலனே, யசோதை இடத்தில் அன்பாய் வளர்ந்த விசாலனே. யாவர்க்கும் படியளந்து மகிழும் கோபாலனே, யசோதை இடத்தில் அன்பாய் வளர்ந்த விசாலனே. பாவத்தை போக்கிடும் பரம தயாளனே, பாவத்தை போக்கிடும் பரம தயாளனே, பகவத்கீதையை படைத்திட்ட சீலனே, பகவத்கீதையை படைத்திட்ட சீலனே. தேவகி மைந்தனே தெய்வீக கண்ணனே, காவலனாய் திகழ் கார்மேக வண்ணனே. அவளாய் ஆண்டாள் அணிந்த மாலையை சூட்டினை, ஆவலாய் ஆண்டாள் அணிந்த மாலையை சூட்டினை, அச்சுத மூர்த்தியே நீ புல்லாங்குழல் மீட்டினை, அச்சுத மூர்த்தியே நீ புல்லாங்குழல் மீட்டினை. சேவடி பணிந்தவர்க்கு செழுமையினை கூட்டினை, சேவடி பணிந்தவர்க்கு செழுமையினை கூட்டினை. செஞ்சுடராய் மிளிர்ந்து வெளிச்சத்தினை காட்டினை, செஞ்சுடராய் மிளிர்ந்து வெளிச்சத்தினை காட்டினை, செஞ்சுடராய் மிளிர்ந்து வெளிச்சத்தினை காட்டினை. தேவகி மைந்தனே தெய்வீக கண்ணனே, காவலனாய் திகழ் கார்மேக வண்ணனே. புவனத்தில் வாசனை பூக்களாய் பூத்தனை, புண்ணியவதி பாஞ்சாலியின் மானத்தை காத்தனை. புவனத்தில் வாசனை பூக்களாய் பூத்தனை, புண்ணியவதி பாஞ்சாலியின் மானத்தை காத்தனை. தேவகி மைந்தனே தெய்வீக கண்ணனே, காவலனாய் திகழ் கார்மேக வண்ணனே, காவலனாய் திகழ் கார்மேக வண்ணனே. நன்றி, வணக்கம்.